வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையே தாக்குதல் நடந்து வந்த நிலையில் இரு நாடுகளும் தாக்குதல் நிறுத்தத்தை அறிவித்தன. ஆனால் சண்டை நிறுத்தம் அறிவித்து சில மணி நேரங்களிலேயே பாகிஸ்தான் இந்தியா மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலில் உயிரிழந்த இந்திய ராணுவ வீரர் சுரேந்திர சிங் மோகா அவரது 11 வயது மகள் வர்த்திகா உருக்கமான உரையில் கூறியதாவது: என் அப்பா வீரராக இறந்தார் என்பதில் எனக்கு பெருமை. அவருக்காக நான் ராணுவத்தில் சேர்ந்து பழி வாங்குவேன். பாகிஸ்தான் அழிக்கப்பட வேண்டும். ஜம்மு காஷ்மீரில் உள்ள உதம்பூர் விமானப்படை தளத்தில் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலின் போது ராணுவ மருத்துவ உதவியாளர் சுரேந்திர சிங் மோகா இடிபாடுகளில் சிக்கி வீரமரணம் அடைந்தார். இவர் ராஜஸ்தானைச் சேர்ந்தவர். குடும்பத்தில் மனைவி, 2 பிள்ளைகள். சனிக்கிழமை இரவு மனைவி மற்றும் மகளிடம் எதுவும் ஆகாது, பாதுகாப்பாக இருக்கிறோம் என கூறினார். அதே இரவு அவர் உயிரிழந்தார். மே 11 அன்று அவரது உடல் முழு இராணுவ மரியாதையுடன் கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டது. கிராமம் முழுக்க பாரத் மாதா கி ஜெய் என்ற முழக்கங்கள் எழுந்தன. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக லக்ஷ்மி ஜெயபாலன்.